Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நிறைய இருக்குக்கா, கிட்ட நெருங்கிருச்சு, ஒரு 2 டேஸ் இன்னைக்கு சேர்த்து 3 நாள் தாங்க்கா இருக்குது, எப்படி தைக்க போகிறேனே தெரில அப்படின்னு பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சு கொடுக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து என்னோட ரீசெண்டாக இந்த தீபாவளிக்காக போட்ட வீடியோ நிறைய பேர் என்ன சொல்கிறது என்ன அப்படின்னா, அக்கா உங்கள் வீடியோ பார்த்துட்டே தைக்கிறேன், அதனால நிறைய தைக்கிறேன், உங்களை பார்த்து தான் நிறைய தைக்க ஆரம்பிச்சிருக்கேன், உங்கள் வீடியோ பார்த்தோன்னா எனக்கு ஒரு சுறுசுறுப்பாக இருக்குது, நான் தைக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்டே பண்ணாமல் இருக்கீங்க. தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்குமே உங்களை மாதிரி நிறைய ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு இருக்கும், நானுமே தைச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் கூட வீடியோ போடுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட நீங்கள் வீடியோ போட்டுட்டு உங்கள் வீடியோ பார்த்துட்டே தாங்க தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், அப்போ எனக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்குது, நிறைய தைக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த ரீசனுக்காக மட்டும்தான் நான் இந்த ரஷ்ஷாக இருக்கிற டைம்லேயும் நான் வீடியோ போடுறதுக்கு ரீசன். இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து நம்ம மட்டும் வாழணும் அப்படிங்கிறத விட எல்லாரும் சேர்ந்து வந்து வளரணும் அப்படிங்கிறது நான் எப்போவுமே யோசிப்பேன். ஏன்னா லேடிஸால் இது முடியாது அது முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியில், இல்லை நம்மளாலையும் வீட்டில இருந்து நம்மளால இவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம நமக்கு ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஏன்னா நமக்கு அதில் கிடைக்கிற ஒரு மரியாதை ஒன்று இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லுங்கள், எத்தனை டெய்லர்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி நான் வீட்டில் சும்மாதான்க்கா இருந்தேன், இப்போ வந்து நான் டெய்லர் தொழிலை வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறேன், நான் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதனால என் வீட்டில் வந்து இந்த மரியாதை கிடச்சிது, இந்த விஷயம் வந்து எனக்கு நான் என் வீட்டுக்காக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மரியாதை கிடச்சிருக்கும். அதை வந்து கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் நம்ம ஒரு வேலை செஞ்சு அதில் சம்பாதிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நிறைய விஷயம் வந்து மாறி இருக்கும். நமக்குன்னு ஒரு மரியாதை கிடச்சிருக்கும். அது வந்து நமக்கு எப்பவுமே தேவை அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு தொழில் இருக்கணும், நமக்குன்னு ஒரு வருமானம் இருக்கணும். அது வந்து நம்மளையும் காப்பாற்றும், நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் காப்பாற்றும். உங்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில் தெரிஞ்சுது அப்படின்னா உங்க சூழ்நிலை என்னவா இருந்தாலும் உங்களால் அதை சமாளிச்சு உங்களால் கண்டிப்பாக வந்து உங்களால் வாழ முடியும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் எப்பவுமே சொல்வேன், உங்களுக்கு ஒரு தொழில் தெரிஞ்சிருக்கு, அதுக்கு மிஷின் இருக்கு வீட்டில், உங்களை நம்பி கஸ்டமர் கொடுக்குறாங்க, அதனால அந்த ப்ளவுஸை தச்சு கொடுங்க, வருமானம் சம்பாதிங்க. ஏன்னா வீட்டில் வந்து நம்ம சும்மா இருக்கிறோம்னு சொல்ல முடியாது, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அப்போ கிடைக்காத மரியாதை வந்து நம்ம ஒரு வேலை செஞ்சு நமக்குன்னு மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வர்ற மாதிரி நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோம், இல்லை ஒரு 5,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா கூட அது உண்மையிலேயே நம்மளோட மரியாதையை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும். அவளும் உழைக்கிறா, அவட்டையும் காசு இருக்கு, அவளும் வந்து சம்பாதிக்கிறா அப்படிங்கிற எண்ணமும் மற்றவங்களுக்கு வரும். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு தொழில் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பா இதுன்னு இல்லை, நீங்க எந்த தொழில் பண்றதா இருந்தாலும் அந்த தொழிலை கடைசி வரைக்கும் கொண்டு போங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதுல ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா எந்த தொழிலா இருந்தாலும் நல்ல வருமானம் கிடைக்கும்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து இன்னும் 2 நாள் தான்க்கா இருக்குது, ப்ளவுஸ் நிறைய இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்த வந்து நீங்கள் மாற்றிக்கணும். என்ன அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்மளால் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 12 மணி கூட கொடுக்க முடியும், இல்லை காலைல எழுந்திரிச்சு கூட கொடுக்க முடியும். ஆனால் ஊருக்கு போகிறேன், நாளைக்கு வந்து நான் ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கும் நாளைக்குள்ளே முடிச்சு தான் ஆகணும். அப்படி இருக்கிறவங்கள தனியாக எடுத்துருங்க. எடுத்து அதை ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி வேகமாக தைக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு சில பேருக்கு வந்து வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வீட்டு வேலையை நான் தாங்க பார்க்குறேன், வேலையும் நான் தான் பார்க்குறேன் அப்படின்னாலும் நீங்கள் எக்ஸ்கியூஸ்லாம் இதில் சொல்லவே முடியாது. மற்ற விஷயத்துல நீங்கள் எக்ஸ்கியூஸ் சொல்லி நம்ம வெளியில கூட வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ப்ளவுஸை நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியும் கிடையாது. அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா, மேக்ஸிமம் வீட்டு வேலையை கம்மி பண்ணிடுங்க. அதாவது ஒரே ரைஸாக பொங்குறது, அதே மாதிரி காலையிலே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை வந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு மிஷினில் சீக்கிரமாக உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த 2 நாள் நைட்டு நம்ம எவ்வளோ நேரம் உட்கார்றோமோ அதுக்கு தக்கன வருமானமும் கிடைக்கும், நம்ம ப்ளவுஸ் எல்லாத்தையும் முடிக்கவும் முடியும். அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. அந்த 2 நாள் கஷ்டப்படணும், நம்ம அதுக்கப்புறம் 4 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் தாட்டில் நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. ஒரு சில வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக. ஒரு சில வீட்டில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால எப்படி இருந்தாலும் நம்ம தச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறத மைண்ட் தாட்டில் கொண்டு வாங்க. இல்லைக்கா 3 நாள் தான் இருக்குது, என்கிட்ட இவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது, நான் தைக்க முடியுமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு சிலர் வந்து 2-3 ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க ஒரே ஆளுக்கு. அப்படி இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் சொல்லிடுங்க, அக்கா என்னால் ஒன்று தான் கொடுக்க முடியும், டைம் வந்து நெருங்கிருச்சு, நிறைய ப்ளவுஸ் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதனால உங்களுக்கு எது தீபாவளிக்கு வேணுமோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ளவுஸை வந்து கம்மி பண்ணிடுங்க. ஒரு சிலருக்கு வந்து தைக்க முடியாத சூழ்நிலை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மிஷினில் ஏதாவது ஃபால்ட் இல்லை அப்படின்னா மழை பெய்யுது, அதனால எனக்கு வந்து கரண்ட் இல்லைக்கா, எப்படி தைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிற ரீசனும் இருக்கலாம். இதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கும்போது நம்ம தீபாவளி எதுவுமே இல்லைக்கா தைக்கல அப்படின்னு சொன்னோம்னா கோவப்படுவாங்க. அதனால வீட்டு சூழ்நிலை வந்து ஏக்கா கரண்ட் போயிட்டு இல்லை மிஷினில் ஏதோ ஃபால்ட் இருக்கு, நான் பார்த்துட்டு இருக்கேன், பார்த்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக தச்சு கொடுத்துருவேன், இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் உங்களால் பண்ண முடியுமா அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். இந்த கஸ்டமர் சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க, அவங்க கிட்ட சொல்லிருங்க. மற்ற கஸ்டமர்கிட்ட அதை சரி பண்ணிட்டு தச்சு தான் கொடுத்தாகணும், அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிடுங்க. இனிமேல் இந்த 3 நாளில் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு 3 நாளுமே நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷமுமே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டைமு. அதனால கரண்ட் போயிட்டு அதனால நான் சும்மா இருக்கேன்னு இல்லாமல் கரண்ட் போயிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது, அதை கட் பண்ணுங்க. எம்மிங் பண்ண வேண்டிய வேலை இருக்குது, அந்த வேலையை பாருங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த 3 நாளில் நம்ம முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் எல்லாம் கொடுக்க முடியும். அதனால நிறைய நேரம் தைக்கிறதுனால நம்ம உடம்பே கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இன்னொன்று உங்களால் வந்து ஒரு ஜூஸ் வாங்கி குடிக்க முடியும் அப்படின்னா ஜூஸ் வாங்கி குடிங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வந்து உங்கள் உடம்புக்கும் தேவையான எனர்ஜி கொடுத்தாதான் உங்களால் வந்து மிஷினில் ரொம்ப நேரம் உட்கார முடியும். அதையும் பார்த்துக்கோங்க. இல்லைக்கா பேக் பெயின் இருக்குது, கையெல்லாம் ரொம்ப வலிக்குது, ரொம்ப நேரம் மிஷினில் உட்கார முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 2 ப்ளவுஸ் தைச்சோன்னா எந்திங்க, திரும்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு திரும்ப உட்காருங்க, அந்த மாதிரி பாருங்க. ஆனாலும் நம்ம எப்படினாலும் தைச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து உங்களுக்கு இருக்கணும். முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால இல்லை நான் முடிச்சிருவேன், நான் இதை கொடுத்துருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து உங்களுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் கண்டிப்பாக உங்களால் முடிக்க முடியும். ஒரு சிலருக்கு தோணியிருக்கும், ஒரு வேளை நான் இப்போ தான்க்கா ஃபஸ்ட் டைம் வந்து தீபாவளிக்காக தைக்கிறேன், நான் ஒரு வேளை அவசரப்பட்டு நிறைய வாங்கிட்டேனோ அப்படிங்கிற பயம் இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறவங்க பயப்படலாம் செய்யாதீங்க. வாங்கியாச்சு, கண்டிப்பாக நம்ம தச்சு கொடுக்கணும், இவ்வளோதான் மைண்ட் தாட் இருக்கணும். இதை பற்றி யோசிச்சுட்டு நம்ம டைம் வேஸ்ட்டும் பண்ண முடியாது. அதனால மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை தைங்க. நான் எதுக்கு வந்து மேக்ஸிமம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 3 நாளில் மினிமம் வந்து ஒரு 30 ப்ளவுஸ் 35 ப்ளவுஸ் இருக்குன்னா தைச்சு முடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 12 ப்ளவுஸ் 13 ப்ளவுஸ் விடிய விடிய தைக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த ஒரு 3 நாளும் நமக்கு பயங்கர வேலை இருக்கும். அது எந்த டெய்லராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன டெய்லராக இருந்தாலும் சரி, நைட்டு வரைக்கும் தைக்கிறதுக்கு கொடுக்க தான் செய்வாங்க. நம்ம தைச்சிக்கிட்டு தான் இருப்போம். சரி ஒரு 100 ரூபாய் கிடைக்கும், அதையே நம்ம வேஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் யோசிப்பு இருக்கும். அதனால நீங்கள் கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் வச்சிருக்க ப்ளவுஸை கனெக்ட் பண்ணி இத்தனை நாள் நம்மளால் முடிக்க முடியுமான்னு பார்த்து எத்தனை ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு தைக்க முடியுங்கிறதையும் கனெக்ட் பண்ணி தைங்க. எனக்கு வந்து எத்தனை ப்ளவுஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சுப்பீங்க கண்டிப்பாக. ஆனால் எனக்கு வந்து ஒரு 15 ப்ளவுஸ் இருக்குது, இது போக ஒரு சுடிதார் இருக்குது, இது மட்டும் தான் தைக்க வேண்டியது இருக்குது. இது வந்து நான் 3 நாளில் கண்டிப்பாக முடிச்சிடுவேன். மேக்ஸிமம் வந்து சனிக்கிழமை நைட்டே முடிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நான் முடிச்சிருவேன். உங்களுக்குமே வந்து நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு அது மோட்டிவேட்டடாக இருக்கும். நம்மளை விட இவங்ககிட்டே ஜாஸ்தி இருக்குது, இவங்களே முடிக்கிறாங்க, அப்போ நம்மளால முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு வரும். அதனால மேக்ஸிமம் உங்கள்கிட்ட எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒன்று ஒன்றா கட் பண்ணி தைக்காதீங்க, அது ரொம்ப லேட் ஆகும் உங்களுக்கு. மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மொத்தமாக கட் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு கடகடன்னு தைக்க ஆரம்பிங்க. இனிமேல் வந்து எம்மிங் பண்ணுறது, அதே மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லேட் ஆகும். அடிச்சு திருப்பிடுங்க. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா அவசரமாக அடிச்சு கொடுக்காங்கன்னு. ஆனால் வேற வழி கிடையாது, எல்லாருக்கும் கொடுத்தாகணும், எல்லாருக்கும் தீபாவளி இருக்குது, எல்லாரும் புது ட்ரெஸ் போடணும்னு நினைப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அவங்களுக்கு நம்ம பண்ணி தான் கொடுத்தாகணும், வேற வழி இல்லை. அதனால இதை வச்சு தான் நம்ம டைம் வந்து கம்மி பண்ண முடியும், ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கம்மி பண்ண முடியும். இதை விட முக்கியம், நீங்கள் காசை கரெக்டாக வாங்கணும். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம தைக்கிறோம் உழைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி காசும் கரெக்டாக நம்ம வாங்கினா மட்டும்தான் நம்மளால் வந்து தைக்க முடியும். அதனால ரொம்ப பயப்படாதீங்க. அந்த புதுசாக தைக்கிறவங்களும் சரி, இல்லை பிகினராக இருக்கேன்க்கா இப்போ தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, மேக்ஸிமம் வந்து பயப்படாதீங்க. பயந்ததுனால எந்த வேலையுமே நமக்கு நடக்காது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தைக்க முடியும். நம்மளை நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால முடியும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணாமல் எனக்கு முடியாது, இது வராது, இனிமேலாம் என்னால் தைக்க முடியாது அப்படிலாம் யோசிக்காம கடகடன்னு ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் இந்த ப்ளவுஸ் தைக்கணும், இத்தனை மணிக்குள்ள இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரஃபாக ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கோங்க. கடகடன்னு தைங்க, உங்கள் வேலையை பாருங்க. இந்த டைம்ல வேற எதை பற்றியும் யோசிக்காதீங்க. நமக்கு தைக்கணும், இந்த ப்ளவுஸ் எல்லாம் நம்ம கொடுக்கணும், இதை தவிர வேற எந்த தாட்டுமே உங்க மனசுல இருக்கக்கூடாது. பயப்படாதீங்க. முக்கியமா பயந்தோம் அப்படின்னா கண்டிப்பா லேட்டாக தான் செய்யும்.
ஒரு விஷயம் அதே மாதிரி நடக்கு, ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுத்தேங்க்கா, ஒருத்தங்க திட்டிட்டு போயிட்டாங்க, எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அதை யோசிக்கிற டைமும் இது கிடையாது. நம்ம மற்ற ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதை தாண்டி உங்களுக்கு வந்து இப்போ எத்தனை ப்ளவுஸ் இருக்குது, என்ன ஏதுன்னு கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களுக்கு பிளான் பண்ணி கரெக்டாக தைக்க முடியும். அதே மாதிரி ஒரு அலாரம் செட் பண்ணிக்கோங்க. இத்தனை நிமிஷத்தில் நான் இந்த ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் நமக்கு நம்மளை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைக்கா நான் பாட்டு கேட்டே தைச்சா நல்லா தைப்பேன், இல்லை டீ குடிச்சிட்டு தைச்சா எனக்கு தூக்கம் போயிடும் அப்படின்னா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எந்த வழியாக தைக்கும் போது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து மேக்ஸிமம் தைங்க. அதே மாதிரி ப்ளவுஸை வந்து அடித்து திருப்புற ப்ளவுஸாக மாற்றுங்க. அப்போனா தான் உங்களால் சீக்கிரமாக தைச்சி கொடுக்க முடியும். ஒரு சிலர் வந்து அது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போனா பைப்பிங் வச்சுருங்க, அடித்து திருப்பிட்டு நான் லாஸ்ட்டில் பைப்பிங் வச்சு கொடுத்துருங்க. அதனால் பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் ஈஸியாக முடியும். எந்த மாதிரி தைச்சா கொஞ்சம் சீக்கிரம் முடியுமோ அந்த மாதிரி தைச்சி பழகுங்க. இப்பவும் உட்காந்து மெதுவாக உட்காந்து கட் பண்ணி மெதுவாக தைச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக லேட்டாக தான் செய்யும். எந்த தொழில் எடுத்தாலுமே ஒரு சின்ன சின்ன விஷயத்துல நமக்கு ஒரு பதட்டம் பயம்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் வந்து நம்ம சர்வீஸ் ஆக ஆக அதெல்லாம் வந்து மாறிடும். அதனால பயப்படாதீங்க எந்த விஷயத்தையும் பார்த்து. முடியும்னு நினச்சா கண்டிப்பாக என்னாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். எந்தெந்த வேலை பண்ணும்போது நமக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறத கவனிச்சிங்கன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணவும் முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து வீட்டு வேலையை கம்மி பண்ணால் மட்டும்தான் இந்த 3 நாளில் உங்களால் ப்ளவுஸ் தைக்க முடியும். வீட்டு வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டு திரும்ப மிஷினில் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு சோர்வாக தான் இருக்கும். அதனால் அதில் வந்து கவனமாக இருங்க. சாரி ஓரம் அடிக்கிறது, அதுக்கப்புறமா வந்து ஃபால்ஸ் வைக்கிறது, அதுக்கப்புறம் கை ஜாயின் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை இருக்குன்னாலும் அதையுமே பக்கத்தில் பக்கத்தில் முடிச்சிருங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் மொத்தமாக நம்மளால் பண்ண முடியாது. என்னென்ன வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் உங்களால் வந்து தைக்க முடியும். அதனால் உங்களுக்கு ஒரு வேளை தைக்க முடியல, இவங்களுக்கு என்னால் 3 ப்ளவுஸ்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னா முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நம்ம அதை நினச்சி பயந்துக்கிட்டே வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ப்ளவுஸ் தான் இனிமேல் ஒரு கஸ்டமர் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாருக்குமான ப்ளவுஸையும் நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த கஸ்டமருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கஷ்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அதில் நிறைய விஷயம் நம்ம கற்றுக்குவோம். அந்த மாதிரி தான் ஒரு ஃபெஸ்டிவல் வரும்போது தான் நம்ம கையில் நிறைய ப்ளவுஸ் இருக்கும்போது நம்ம எவ்வளோ தைக்கிறோம், எவ்வளோ நேரம் ஆகுது, அதே மாதிரி முடியுமா முடியாதா அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து நம்ம கற்றுக்க முடியும். அதனால சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம பார்த்து பயந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த வேலையுமே பார்க்க முடியாது. அதனால தைரியமாக தைங்க, உங்களால் முடியும். நீங்கள் முடியும்னு நினச்சா கண்டிப்பாக உங்களால் முடியும். அதனால உங்களுக்கு எத்தனை ப்ளவுஸ் கையில் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் சொன்ன எல்லா விஷயங்களும் நான் ஃபாலோ பண்ணுறது தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்க பயப்படாமல் தைங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சு கொடுக்க முடியும். உங்கள் நம்பிக்கையை விட்டுறாதீங்க. Thank you friends, எல்லாரும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.